வாழ்க வளமுடன். அன்னை பாலா திரிபுர சுந்தரியின் கருணையினால் இந்த உலக மக்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். மேலே தெரியக்கூடிய இந்த மூல மந்திரத்தை மிக சிரத்தையோட, இது வந்து ராகு பகவானுடைய மூல மந்திரம். ராகு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், எந்த ஒன்றையும் பெருசு பண்ணி காமிக்கக்கூடியது. அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி. அப்போது இந்த மூல மந்திரங்களை நம்ம மனசை ஒருநிலைப்படுத்தி துதிக்கும் போது நம்மளுக்கு என்ன இல்லையோ, நமக்கு என்ன தேவையோ இந்த மந்திரத்தை சொல்லி நம்மளால் கேட்டுக்க முடியும். ராகு பகவானுடைய இந்த மூல மந்திரம் அப்படிங்கிறது மிகப்பெரிய சக்தி வாய்ந்த மந்திரம். தினமும் காலையில் எந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு ராகு பகவானை மனசில் நினச்சிக்கிட்டு இந்த மூல மந்திரத்தை நூற்றி எட்டு முறை அல்லது ஆயிரத்தி எட்டு முறை நாம் துதிக்கும் போது ராகுடைய தீய கதிர்வீச்சு குறைஞ்சு நன்மையான கதிர்வீச்சு நம்ம மேலே படும் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இதை செவ்வாய்க்கிழமை இல்லைன்னா சனிக்கிழமை நாட்களில் வரக்கூடிய ராகு கால நேரத்தில் சிவாலயங்களுக்கு போய் நவகிரக சன்னதியில் இருக்கக்கூடிய ராகு பகவானுக்கு கொள்ளு தெரியும் உங்களுக்கு, குதிரைக்கு கொடுப்பாங்க. இந்த கொள்ளை சமர்ப்பித்து நெய் தீபம் ஏற்றி இந்த மூல மந்திரத்தை நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கிட்டு சொல்லிக்கிட்டு வந்தீங்க அப்படின்னாக்கா உங்கள் ஜாதகத்தில் ராகுவால தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தோஷங்கள், தோஷ பாதிப்புகள் கட்டாயம் குறைஞ்சிரும். நம்மளுடைய வாழ்க்கையில் குறுக்கிடக்கூடிய தீய குணங்கள் உள்ள நபர்கள் நம்மளை விட்டு நிச்சயமாக விலகி போயிடுவாங்க. நம்மளுக்கு ஆப்போசிட் எதிரிகளாக இருக்கக்கூடிய எல்லாத்தையும் எப்போதுமே நம்ம வெல்லக்கூடிய ஆற்றல் நம்மளுக்கு அதுவாகவே நம்மளுக்கு உருவாகும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வெளிநாடு போய் பணிபுரியக்கூடிய அமைப்பு உள்ளவங்களாக இருப்பாங்க ஜாதகத்தில். இது வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக தடைப்பட்டுக்கிட்டே இருக்கும். அப்படி வெளிநாடு போய் போய் நம்ம பணிபுரியணும், அங்கே வருமானத்தை ஈட்டணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புள்ள ஜாதகர்கள் வந்து இந்த மந்திரத்தை தவறாமல் ஆத்ம சிரத்தையோடு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கும்போது கட்டாயம் வெளிநாட்டுக்கு போய் செல்வத்தை ஈட்டக்கூடிய அமைப்பு உண்டாகும். ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லை, குழந்தை பேர் எங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லி தவமாக தவம் கிடந்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மந்திரம் மிகப்பெரிய வரப்பிரசாதம். குழந்தை பேர் கட்டாயம் கொடுத்துருவாங்க. நீண்ட நாட்களாக உடல்நிலை சரியில்லை, படுத்த படுக்கையாகவே இருக்காங்க, என்ன செய்யறது இவங்களுக்கு அப்படின்னு சொல்லும்போது இந்த மந்திரங்களை உச்சரிச்சிட்டு இருக்க உச்சரிச்சிட்டு இருக்க சிறு சிறுசாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வியாதி வந்து அவங்ககிட்ட இருந்து மறைஞ்சிரும்.
சம்பாதிக்கக்கூடிய பணம் விரயமாகிக்கிட்டே இருக்குது, எங்களால் சேர்த்து வைக்கவே முடியல, செல்வ அமைப்பு எங்களுக்கு குறைபாடாகவே இருந்துகிட்டு இருக்குது ஆரம்பம். இது நீங்கணும் அப்படின்னா இந்த மந்திரம் அவங்களுக்கு மிகமாக நம்மளுக்கு இருக்கும். இதையே வழிபாடு செய்ய செய்ய நம்முடைய பொருளாதார முறைகள் கட்டாயம் முன்வரும். இந்த ராகு பகவானுடைய முழுமையான அருளை பெற விரும்பணும்னு ஆசைப்பட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த தஞ்சை மாவட்டத்தில் இருக்கிற திருநாகேஸ்வரம் ஊர் இருக்கும். அங்கே நாகநாத சுவாமி கோயிலுக்கு ஏதோ ஒரு செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை காலையில் போய் சிவபெருமானுக்கும் அம்பாளுக்கும் அர்ச்சனை, அதோடு சேர்ந்து அபிஷேகம் செஞ்சு வஸ்திரம் சாத்தி வழிபாடு செஞ்சுக்கிட்டு வந்தோம் அப்படின்னாக்கா மிகப்பெரிய நன்மை நம்மளுக்கு ராகு மூலியமாக கிடைக்கும். அதுக்கப்புறம் அங்கிருந்து ராகு பகவானுக்கு ராகு காலத்தில் பாலபிஷேகம் செஞ்சு வஸ்திரம் சாத்தி வழிபாட்டு செஞ்சுக்கிட்டு வந்தோம் அப்படின்னாக்கா ராகு கிரகத்தோடைய தோஷங்கள் அனைத்து நீங்கி வாழ்க்கையில் முன்னுக்கு வரலாம். பொதுவாகவே ராகு திசை நடக்கிறவங்க, ராகு திசை புத்தி நடக்கிறவங்க சில தடைகள் ஏற்பட்டுருக்கு, ராகு மூலிமா எங்களுக்கு நல்லது கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க, இதில் வந்து இன்னும் கிடைக்கல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மேற்சொன்ன பரிகாரத்தை ஒருவேளை நம்ம கோயிலுக்கு போய் செய்ய முடியலைங்க, எங்களுக்கு வசதி வாய்ப்புகள் குறைவு, வீட்டில் ஏதாவது வழிபாடு இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டு கேட்பாங்க இல்லையா, அவங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நவகிரக சன்னதி எப்படி இருக்கா எல்லா ஊர்லேயும் இருக்கும். அப் அந்த சன்னதிக்கு வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இல்லைன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் ஒம்பது மணிக்குள்ளே போய் கருப்பு உளுந்து, அந்த கருப்பு உளுந்துனால் செய்யப்பட்ட உணவு பதார்த்தம் நம்ம செஞ்சு வச்சுக்கணும் ஏற்கனவே. இதை வந்து நெய்வேத்தியமாக வச்சு சிவப்பு நிற மலர்கள் அந்த சாமிக்கு கொண்டுட்டு போய் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி ராகு பகவானுடைய காயத்ரி மந்திரத்தை நூற்றி எட்டு முறை அல்லது ஆயிரத்தி எட்டு முறை நம்ம துதிச்சுக்கிட்டு வந்தோம் அப்படின்னாக்கா ராகு பகவானால் நம்மளுக்கு ஏற்படக்கூடிய பாதகமான பலன்கள் எல்லாம் நீங்கி நன்மையான பலன்கள் நம்மளுக்கு உண்டாகும். இந்த பரிகாரத்தை குறைஞ்சது ஒரு ஒம்பது முறை, ஒம்பது வாரம் இல்லைன்னா இருபத்தி ஏழு வாரம் செஞ்சால் மட்டும் நம்மளுக்கு முழுமையான பலன் கிடைக்கும் அப்படின்னு மூல நூல்கள் நம்மளுக்கு சொல்லப்பட்டிருக்கு. சரி, இதுவும் செய்ய முடியல, இந்த ரெண்டு பரிகாரமும் எங்களால் செய்ய முடியலைங்க, எங்களால் முடியல, நான் காலையில் வேலைக்கு போகணும், எங்களுக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு தினமும் காலையில் பறவைகளுக்கு உணவு நீரும் வச்சுக்கிட்டு வ வந்தீங்கன்னாவே போதும், ராகு கிரகத்தோடைய தேச தோஷம் வெகுவாக குறையிறத ஆரம்பிக்கிறத நீங்கள் பார்க்கலாம். உங்களோட சக்திக்கு ஏற்ப இந்த அடர் நீல துணிகளை வசதி குறைஞ்சவங்களுக்கு நீங்கள் தானம் வழங்கலாம். மறைந்த உங்களுடைய முன்னோர்கள் பித்ரு கடன்கள் சிதார்த்தம் சரியான காலத்தில் முறையாக கொடுத்து வந்தாலே ராகு பகவானுடைய தோஷங்கள் நம்மளுக்கு விலகிக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய சித்தர்களுடைய வாக்கு. பொதுவாகவே ராகு அப்படிங்கிறது முன்னோர்களை குறிக்கக்கூடிய கிரகம்தான். அப்போது இந்த வழிபாட்டை நம்ம செய்ய முன்னோர்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய திதி இந்த சித்தார்த்தங்கள் நம்மளுக்கு கொடுக்கும்போது அவங்க அது மூலியமாக சந்தோஷப்பட்டு நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. பொதுவாகவே முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் நம்மளுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா எந்தவித தடைகளும் நம்மளுக்கு வராது. நம்ம காரியங்களில் மோசமான தசாபுத்திகள் நடக்கக்கூடிய காலங்களில் தடைகள் ஏற்படும். இதை விளக்கிறதுக்கு உண்டான பரிகாரங்கள் நம்மளுக்கு இதுதான். இந்த ராகுடைய மூல மந்திரம் அப்படிங்கிறது ஓம் கிரீம் கிரீம் ஹீம் டம் டங்கதாரிணே ராகுவே ரம் கிரீம் ஸ்ரீம் பைம் சுவாக. இந்த ரெண்டு லைன் மட்டும்தான். இதைய எவ்வளவு தூரத்துக்கு நீங்கள் உங்களால் ஆத்மார்த்தமாக சொல்ல முடியுதோ. ஒரு சில அன்பர்களுக்கு நான் இந்த மந்திரங்களை எழுதி கொடுத்து வழிபாடு பண்ணிக்கிட்டு வரும்போது பார்த்தோம் அப்படின்னாக்கா, முன்னோர்கள் கனவுல வராங்க, எங்களை ஆசீர்வாதம் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வெகு நாளாக ரொம்ப நாளாக நம்ம மறந்து போன முன்னோர்களுக்கு கொடுக்கக்கூடிய திதி சித்தார்த்தங்களை கொடுத்து முடித்த உடனே அது அவங்களுக்கு அப்போ தான் ஞாபகத்துக்கு வருது. இதை திரும்ப திரும்ப சொல்ல சொல்ல ஏதோ நம்மளை விட்டுட்டோம், நம்ம முன்னோர்களை நம்ம நினைக்கல, நம்ம வழிபாடு செய்யலை அப்படின்னு அவங்களுக்கு அந்த எண்ணங்கள் தோன்றி வந்து நம்ம வந்து அவங்க கேட்குறாங்க, இந்த மாதிரி செய்யறதுக்கு என்ன செய்யணும், எந்த திதியில் இறந்தாங்க அப்பா தாத்தா இதெல்லாம் எழுதிட்டு போய் முறையாக அவங்க அந்த சித்தார்த்தத்தை செய்யும்போது தெய்வீகமாக அவங்க வந்து கனவுல வந்து அவங்கள ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. இது நடைமுறையில் நம்ம பார்க்குறோம். அப்போது இந்த ராகுடைய குணம் அப்படிங்கிறது அதாவது தீண்டப்படும் விஷம் சம்மந்தப்பட்டது தானே. அதுக்கு நம்ம நன்மைகளை செய்யும்போது அந்த சில மந்திரங்கள் உச்சாரணங்கள் நம்ம கொடுக்கும்போது அது தீமையான பலன்களை குறைச்சி நன்மையான பலன்களை நம்மளுக்கு அள்ளி வழங்குறதுல ராகு மாதிரி யாரும் இருக்கவே முடியாது. அப்போது இந்த ராகுடைய தசை நடக்கிறவங்க, புத்தி நடக்கிறவங்க, இந்த ராகுவால் தொந்தரவாக இருக்குது பரிகாரம் பண்ண சொல்கிறாங்க அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மந்திரங்கள் மிக உபயோகமாக இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.